என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம காலையில் அஞ்சரை மணி. நம்ம இப்போ ஒரு கடைக்கு வந்து பிரியாணி சாப்பிட போகிறோம். அதுக்கான வீடியோ தான் இது. வாங்க போகலாம். நம்ம பிரியாணி கடைக்கு வந்தாச்சு. பின்னாடி தான் இருக்குது ஆதாம் பாய் பிரியாணி. காலையிலே எவ்வளோ பைக் வந்திருக்கு பாருங்க கடைக்கு. அது இருக்குது கடை ரைட் ஹேண்ட் சைடில்.
அது நல்லா இருக்கும்.
கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் கடை.
அவங்ககிட்ட கேட்டியா வீடியோ எடுக்கலாமான்ட்டு? இல்லை வாங்கண்ணா.
இந்த கடைக்கு நான் வந்து இப்போ ரெண்டாவது வாட்டி வரேன் அந்த கடைக்கு. ஆனால் ஃபஸ்ட் டைம் வரும்போது நான் வீடியோ எடுக்கலை. ஏன்னா இவர் தான் அந்த பாய் பிரியாணி அடிக்கிறவர். இது நான் ரெண்டாவது வாட்டி இந்த கடைக்கு வரேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் வீடியோ எடுக்கிறது.
உட்கார அப்பனே, உட்காந்து அப்புறம் போய் குடி சாப்பிட்டு வா.
ஓகே ஓகே ஓகேண்ணா. நம்ம பீஃப் பிரியாணி வாங்கியிருந்தோம். அவங்க ரெண்டு பேரும் வந்து சிக்கன் வாங்கியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். முதல்ல இருந்த டேஸ்ட் அதே மாதிரி இப்பவும் இருக்கான்ட்டு. டேஸ்ட் வந்து கொஞ்சம் கூட மாறல. டேஸ்ட் நல்லா இருக்கு. அதே டேஸ்ட்டில் இது வந்து பீஃபில் வந்து ஒரு கறி வர்றது இருக்கும், தவா கறி மாதிரி நல்லா இருக்கு. இந்த கடையோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் இதுதான். ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஹண்ட்ரட்லேருந்து எல்லாமே கம்மியாகுது. என்னென்ன ஐட்டம் இருக்குன்றது எல்லாத்தையும் இதில் இருக்குது. அம்மா எத்தனை வருஷம் கடை அது?
ஆ, முப்பத்தி அஞ்சு வருஷம் கடை அப்பனே.
சரி, அதுக்கப்புறம் காலைல இது எத்தனை மணி ஸ்டார்ட் பண்ணுறீங்க அதை?
காலை காலையில் அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் ஆகிடும். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நாலு மணிக்கு இருக்கும்.
ஓகே, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் என்னென்ன ஸ்பெஷலு?
எல்லாமே இருக்கும். சிக்கன் பிரியாணி, இது எல்லாம், தவா கறி எல்லாமே இருக்கும். பாயா எல்லாம்.
ஓகே, பாயா எல்லாமே, டிஃப் இட்லி எல்லாமே இருக்குது.
ஆமாம், எல்லாம் இருக்கும். இட்லி, தோசை, பரோட்டா எல்லாம், கலக்கி, ஆப்பாயில், ஆம்லேட்டு எல்லாம்.
ம் ஓகே.
அப்பா.
ஒன்று என்னப்பா?
ஒரு பிரியாணி ஒன்று ஒன்று ஐநூறுரூபாவா?
அதே
என்னது பாய்?
காலிப்பு காலிப்பு.
காலையில் ஆறு ஆறரை தான் இருக்கும் இப்போது டைமு. அதுக்குள்ளே எல்லாமே காலி ஆயிடுச்சு. காலையில் சீக்கிரமாக வந்தீங்கன்னா தான் இங்கே பிரியாணி கிடைக்கும். மற்றபடி டிஃபன் ஐட்டம்ஸு, இந்த பரோட்டா அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இங்கே ரெண்டு பிரியாணி இருக்குது. பீஃப் வந்து இந்த சைடில், சிக்கன் பிரியாணி வந்து இந்த சைடில். ரெண்டு சை சிக்கன் வந்து இந்த இடத்துலேயே உட்காந்து சாப்பிட்டுக்கலாமா? அப்படி இல்லை ஃப்ரெண்ட்ஸுங்களோடய உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இந்த இந்த இடத்துலேயே உட்காந்து கூட சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் பிளேட் அங்கே கூட கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏரியாவில் வந்து நிறைய மீன் மார்க்கெட்டு, காய்கறி கடை, அதுக்கப்புறம் இந்த கறி கடைலாம் நிறைய இருக்குது. இந்த பிரியாணி சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு எதனா வாங்கின்னு போகிறவங்க அப்படியே வாங்கின்னு போகலாம். பாருங்க, மீன் மார்க்கெட் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வந்து இறங்கி இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லாகவே மார்க்கெட் தான். நம்ம கும்னாஞ்சோடையில் போய் ஆதாம் பிரியாணிலாம் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். சாப்பிட்டுட்டு வர வழியில் வந்து மாங்காடு காமாட்சியம்மன் கோயிலாண்ட வந்து ஒரு ஃபோட்டோலாம் எடுத்துன்னு ஒரு மேலத்தாளத்தோடு வந்தாங்க. அது ஐயப்பன் கோயிலுக்கு ஏதோ பூஜை பண்ணுற மாதிரி ஏதோ சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஏதோ மண்டபத்தில் பண்ணுவாங்களா, இன்னைக்கு கொஞ்சம் விசேஷமாக இருக்குமா. அந்த இதில் நான்வெஜ் சாப்பிட்டு அந்த கடைக்கு போனதான வீடியோலாம் அதில் இருக்கிறதுனால இதை வந்து நான் இன்னொரு வீடியோவாக சின்னதாக கன்வெர்ட் பண்ணி அதை நான் போடுறேன். நான் மறக்காமல் ஒரு வாட்டியாவது போய்ட்டு ஆதாம் பிரியாணியில் போய் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு. நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம சேனல் ஏதாவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.